வணக்கம் உறவுகளே, சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தை பதினைந்தாம் நாள். இன்றைய நாள் எல்லோருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும், எல்லோரும் நல்ல சுகமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். பகை பாவம் அச்சம் பழியென நான்கும். அதாவது வள்ளுவ பெருமான் வடிவாய் சொல்கிற பாருங்கோ, பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இவ்விறப்பான் கண். அதாவது பிறன் மனைவியை முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து நாங்கள் பிறனுடைய மனைவியிடம் மனைவியிடம் முறைகேடாக நடப்ப நடக்க நினைக்கிறவன் நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி இந்த ஆகிய நான்கும் நீங்குவதில்லை என வள்ளுவ பெருமான் அழகாக சொல்கிறார். பிறன் மனைவிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை என்று அழகாக வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கிறார். ரைட், நாங்கள் பார்ப்போம். இஞ்சாலே செய்திகளுக்கு வருவோம். சுமார் முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின் சொந்த இடத்தில் இயங்க ஆரம்பித்த காங்கேசன்துறை பொதுச்சந்தை. காங்கேசன்துறை விடுபட்டு எத்தனையோ நாள் இன்றைக்குத்தான் சொந்த இடத்திலே அந்த பொதுச்சந்தை நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின் காங்கேசன்துறை பொதுச்சந்தை மீண்டும் சொந்த இடத்தில் நேற்று புதன்கிழமை, நான் சொன்னேன் பொன் பிறந்தாலும் புதன் பிறக்காது, புதன்கிழமை நேற்று புதன்கிழமை முதல் இலங்கை அங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உள்நாட்டு யுத்தம் காரணமாக தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்தவர்கள் இப்பொழுது அவர்கள் மீள்குடியேறி கொஞ்சம் ஓரளவு அபிவிருத்தி அடைந்த நிலையிலே அங்கே சந்தையும் திறந்திருக்கிறார்கள். பிரச்சனை முடிஞ்சு. ஆகையினால பிரச்சனை எங்கே காங்கேசன்துறை பகுதி மக்கள் அப்புறத்திலிருந்து வெளியேறிய நிலையில் சுமார் இருபத்தெட்டு வருடங்களுக்கு மேலாக அப்பகுதியின் மக்கள் மீள்குடியேற அனுமதிக்காத உயர் பாதுகாப்பு மையமாக கொடுத்த பிரதேசம் இருந்தது. பின்னர் அது விடுபட்டு இப்போ சந்தைகளும் திறந்தாச்சு. ஆகையினால் அடிப்படை மனிதர்களுடைய அடிப்படை ஒட்டு சுட்டானில் குடும்பஸ்தர் அடித்து படுகொலை. இடப்பால்பட்டு போ. முல்லைத்தீவு ஒட்டு சுட்டானில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஒட்டு சுட்டான் கரடிப்புலவு கிராமத்தில் நேற்று முன்தினம் இரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் கரடிப்புலவு படப்பாசி பகுதியைச் சேர்ந்த நாகையா நாகராஜா வயது நாற்பத்தொன்று என்பவரே உயிரிழந்தவர் ஆவார். குடும்பத்தை பிரித்து தனிமையில் வசித்து வந்த குறித்த நபர் கடைக்கு சென்று உணவு வாங்கி கொண்டு வீடு நோக்கி சைக்கிளில் திரும்பிக் கொண்டிருந்த வேளை அவரது தலையின் பின்பகுதி என்னடா துன்பமடா இப்படியெல்லாம் செய்யலாங்களாப்பா.
தாக்கப்பட்டதாக ஆரம்ப விசாரணை தெரிய வந்தது. சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் இந்த இவரது சடலம் இந்த சடலம் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு வைத்திய அதிகாரியின் உடற்கூட்டு பரிசோதனை நடந்தது. அதில் தலையில் ஏற்பட்ட கடும் தாக்கத்தினால் காரணமாக வெளியேறிய அதிக இரத்த கசிவு உயிரிழப்புக்கு காரணம் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஒட்டு சுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடவுள் ஆறுதாப்பா இப்படியெல்லாம் கொலை செய்யலாம். மனிதர்களை மனிதர் அடித்து கொலை செய்கிற அளத்துக்கு எங்களுக்கு வன்மங்கள் கூடிவிட்டது. எப்படித்தான் வாழப்போறோமோ எனக்கு கண்டா தெரியாது. ஐஎம்எஃப்பின் கடனை எவ்வித மாற்றங்களும் வந்து தொடர இணக்கம். அதை நாங்கள் தொடர போகிறோம். அதில் இது மாற்றங்களும் பெறாது. அவர்கள் எங்களுக்கு தாராள சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ பிரச்சனை இல்லை. சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்ட உடன்படிக்கையில் எவ்வித மாற்றங்களும் இன்றி அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல இரு தரப்பினருக்கும் இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளது. டித்வா புயலினால் ஏற்பட்ட சேதங்கள் மதிப்பிடுவதற்கு இலங்கை வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முற்பகல் ஜனாதிபதி சேர்த்து நடைபெற்றது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மன்னிக்கவும் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இலங்கைக்கு வருகின்ற இந்த பிரதிநிதிகள் குழு நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டித்வா புயலினால் ஏற்பட்ட சேதங்கள் நேரில் பார்வையிட்டதுடன் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரடியாக சந்தித்தார்கள். எல்லாம் பார்த்து தானப்பா கொடுக்குறாங்க. ம் இலங்கை பொருளாதாரம் படிப்படியாக மீட்சியடைந்து வரும் வேளையில் இவ்வாறானதொரு அனர்த்தம் ஏற்பட்டமை குறித்து தமது வருத்தத்தை தெரிவித்த ஐஎம்எஃப் பிரதிநிதிகள் சவால்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்க உட்கட்டமைப்புகள் மேம்படுத்தவும் அரசாங்கம் எடுத்து வரு விரைவான எடுத்து வருகின்ற விரைவான நடவடிக்கைகளை பாராட்டின. அரசாங்கத்தை கையாண்ட விதம் குறித்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு காணப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். அத்துடன் கடந்த ஆண்டில் அரசாங்கம் கடைபிடித்த உயர் நிதி ஒழுக்கமானது இந்த சவாலை எதிர்கொள்வதற்கு முக்கிய காரணியாக அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். தினசரி மேலதிக உபரி நிதி காணப்படுவதன் காரணமாகவே அனர்த்த நிவாரணப் பணிகளுக்காக அஞ்சூறு பில்லியன் ரூபாய் மேலதிக மதிப்பீட்டை முன்வைக்க அரசாங்கத்தினால் முடிந்ததாக குறிப்பிட்டவர்கள் இதனை பெரிதும் பாராட்டியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை பாராட்டுறாங்க, எல்லாம் செய்கிறாங்கள், சொல்லுவாங்கள், செய்யணும். பதினாலு வருடங்களுக்கு பின் பண்டத்தரிப்பு முகாமிலிருந்து இராணுவம் வெளியேறியது. அப்பாடா! மார்ச் பதினாலு வருடங்களுக்கு பிறகு சுமார் பதினான்கு வருடங்களுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு கடகப்புறம் பகுதியில் உள்ள பொதுமக்களின் காணியிலிருந்து இராணுவம் வெளியேறியது. பொதுமக்கள் காணிக்கானிடா இருக்கிறாங்க எல்லாருமே. என்ன காட்டாக்குடி இவ்வளவு சனங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் குறித்த காணி மற்றும் அங்கிருந்த பிரதேச சபையின் கொள்கடம் ம் ஐயோ இனி கொலை செய்ய போகிறாங்க மாடுவரை ஆகியவை இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலிருந்து வந்த நிலையில் நேற்று புதன்கிழமை இராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக அக்காணியை சண்டிலிப்பாய் பிரதேச செயலரிடம் ஒப்படைத்தனர். அங்கிருந்து இராணுவத்தினர் அஜாரி இராணுவமாக மாற்றப்பட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சுழிபுரம் பகுதியிலிருந்து இராணுவ முகாம் அகற்றப்பட்டு அங்கிருந்தவர்கள் சங்கனைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் தற்போது பண்டத்தரிப்பு காணியும் விடுவிக்கப்பட்டது. எல்லாம் விட்டு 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 போகிறாங்க. தையிட்டு விளையாடி விட்டா சரி. ம் கிளிநொச்சியில் வீதி விபத்து, நால்வர் படுகாயம். இந்த இதுகளெல்லாம் இனி பாதிக்கக்கூடாது. இந்த சும்மா வீதி விபத்து, வாகனம் போது நேருக்கு நேர் மோதல். பார்த்தீங்களா, நேற்று ஒரு டிப்பரும் இலங்கை போக்குவரத்து பஸ்ஸும் நேருக்கு நேரம் மோதி இருக்கு. நெஞ்சை நிமித்தி கொண்டு தான் மோதுறாங்க, எல்லாம் நேருக்கு நேர் தான் மோதுறாங்க. சாவச்சேரி இராணுவ முகாமில் தன்னைத்தானே சுட்ட இராணுவ சிப்பாய் படுகாயம். இதே என்னடாப்பா இவனுக்கு இந்த வேறு. இராணுவ முகாமில் இராணுவ சிப்பாய் ஒருவர் படு நேற்று புதன்கிழமை இச்சம்பவம் இடம்பெற்ற குருநாகல் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான இராணுவ சிப்பாய் ஒருவரை இவ்வாறு தக்க முந்திதான் முயற்சித்து வயிறு மற்ற நெஞ்சில் முந்திதானே லீவு கொடுக்குறேன் என்று சொல்லிட்டாங்க. இப்போ சொல்கிறாங்க இவங்க என்னத்துக்கா போகக்கூடாது என்ன? சும்மா பகுதி படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தனிப்பட்ட குடும்ப தகராறு காரணமாக மன உளைச்சல் இருந்த இராணுவ சிப்பாயை இவ்வாறு தற்கொலைக்கு முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போ வீட்டுக்காரர் அங்கே இருந்தோண்டு இங்கே கடற்கரை ஏதோ கதைச்சு கொடுக்குனால் அவங்க இங்கே தனியாக நிற்கிறவங்களுக்கு இவ்வளோ இப்படி இருக்கும் என்ன? இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளால் யாழ் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு. ஆ அப்படியே எத்தனை நாளாக தான் சொல்கிறது? ஆ இந்திய துணை தூதரிடம் எடுத்து நடுக சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றும் நடக்கிறதா இல்லை. அவங்களும் வாடுறது தான், அள்ளி கொண்டு போகிறது தான், நம்ம மீனவர்கள் பாதிக்கப்படுறது பாதிக்கப்படுறதா. இது இத்தனை கால காலமாக போய்கொண்டு தமிழர்களுடைய போராட்டம் மாதிரி இப்படியே போய்கொண்டிருக்கு. ஆனால் ஒரு தீர்வும் இல்லை. நீதிமன்ற முன்னிலையானார். நீதிமன்றில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று போயிருக்கிறார். அண்ணன் போனவராம் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு கோட்டை நீதிமன்ற நீதிமன்றத்தில் முன்னிலையான கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அது தெரியும் தானே எங்களுக்கு நடைபெற்ற அந்த தனது அந்த மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் மனைவி சூ பட்டமளிப்பு விழாவுக்காக சுமார் நூற்றி அறுபத்தாறு லட்சம் ரூபாவுக்கு அதிக அரச நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியதார். மனுஷன் பட்டமளிப்புக்கு உள்ள செலவு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தாறு லட்சம் ரூபாய். அப்பா அப்போ இப்போ கைது செய்திருக்கிறார். இப்போ குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையா முன்னிலையான ரெண்டு இல்லை கைது விட்டுட்டாங்க ரோடாக்கு. உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் போராட்டம் மேலும் பெருப்போம். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. இவையும் எச்சரிக்கப்படுகிறது, அரசாங்கம் எச்சரிக்கப்படுகிறது. உயிர்களுடன் விளையாட வேண்டாம். எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏதோ யோசிச்சு செய்யட்டும். எல்லாரும் படித்தவை தானே, எல்லா பக்கத்தாலையும் படிக்க வேண்டாம் நேரம். நான் கல்வியை இடைநிறுத்தியவர்களே சிறைச்சாலைகளில் அதிகம், ஜனாதிபதி அனுரகுமார சுட்டிக்காட்டு. ரைட், விஷயம் முடிச்சு. கல்வி இடைநிறுத்தப்படுறதெல்லாம் இனி கஷ்டம். சிறைச்சாலைகளில் உள்ளவர்கள் சுமார் எழுபத்தி நாலு சதவீதமானோர் பத்தாம் வகுப்பு வரை கல்வி கற்காதவர்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சுட்டிக்காட்டினார். ம் கட்டி எழுப்புவோம் ஒன்றிணைந்த உறுதியுடன் தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நேற்று முன்தினம் கம்பளையில் நடைபெற்ற போது ஜனாதிபதி இதை கூறினார்.
கிராமப்புற வறுமையை ஒழிப்பது கல்விக்கு முன்னுரிமை அளித்துள்ளோம். கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தம் நமக்கு தேவை. கிராமப்புற மக்களை சுழற்சி வறுமையிலிருந்து விடுவிப்பதற்கான முக்கிய வழி கல்விதான். அதனால் தான் நாங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். இலங்கையில் முப்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் காப்போத்தா சாதாரண தர பரீட்சையை எதிர்கொள்ள முன்பே பாடசாலையை விட்டு வெளியேறுகிறார்கள். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பதிமூன்று ஆண்டுகள் கட்டாய கல்வி வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பெனவும், பதிமூன்று ஆண்டுகள் கல்வி கற்காமல் ஒரு பிள்ளை கூட பாடசாலையை விட்டு வெளியேற முடியாது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இ கேட் திறந்து வைப்பு. கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள இலத்திரனியல் நுழைவாயில்கள் நேற்று முதல் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியுடனே இந்த இ கே திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனூடாக விமான நிலையத்தின் வினைத்திறனை அதிகரிக்க முடியும் எனவும் பிரத பிரதம குடிவரவு அதிகாரி ஜூட் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டினார். ஹரூன் அக்தர் கான் இலங்கை வருகை. பாகிஸ்தான் இலங்கை கூட்டு பொருளாதார ஆணைக்குழுவின் பதிமூன்றாவது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக பாகிஸ்தான் பிரதமரின் கைத்தொழில் மற்றும் உற்பத்தி துறைகளுக்கான விசேட உதவியாளர் ஹரூன் அக்தர் கான் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். இந்த வருகை தந்திருக்கிறார். இந்த கூட்டத்தொடர் இலங்கையின் வர்த்தக வாணிப உணவு உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பாகிஸ்தானின் பிரதமரின் விசேட உதவியாளர் ஹரூன் அக்தர் கானுடன் தூதுக்குழுவினரும் அந்நாட்டில் மேலும் ஐந்து உயர் அதிகாரிகளும் வருகை தந்தனர். காற்றின் தரம் குறைவு, முகக்கவசம் அணிய பணிப்பு. நெருங்க பணிப்பு பணிப்புன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பணிப்புகளை செய்ய மாட்டோம். பேருந்து கொரோனா வந்து இழுக்கேக்க நிறைய நாங்களே நானும் தான் பேருந்து என்ன. இலங்கையின் முக்கிய நகரங்களில் காற்றின் தரம் பெரும்பாலும் மிதமான மட்டத்திலேயே காணப்பட்டது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் சில பகுதிகளில் காற்றின் தரம் மோசமடையக்கூடும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவிக்கிறது. முல்லைத்தீவு, வவுனியா, மட்டக்களப்பு, நுவரெலியா, எம்பிலிப்பிட்டிய, திருகோணமலை மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் சீரான நிலையில் பதிவாகியுள்ளது. அப்போ இங்கே இருப்பினும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கான முன்னறிவிப்பின்படி யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளம் உள்ளிட்ட பல நகரங்களில் காற்றின் தரம் மிதமா மிதமான மற்றும் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கக்கூடும். எல்லை தாண்டிய காற்று மாசு காரணமாக வடக்கு பகுதியிலிருந்து வீசும் மாசடைந்த காற்றினால் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு நாடு முழுவதும் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் தள தள்ளப்படலாம் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் இயன்றவரை முக முகக்கவசம் அணியுமாறு அறிவுறுத்தப்பட்டுக் கொள்வது. சுவாச பாதிப்பு உள்ளவர்கள் அல்லது உடல்நல குறைபாடு உள்ளவர்கள் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கவனம் உறவுகளே, சொந்தங்களே, கவனமாயிருங்கோ. காற்று மாசடைதான் முகக்கவசத்தை அணியுங்கோ. இயலாதவர்கள் இயலாதவர்கள் நோய்வாய்ப்படுறவர்கள், வயோதிபர்கள், அணிந்த நல்லம். சிறுவர்களுக்கு சமூக ஊடக தடை தீவிர பரிசோதனையில் அரசாங்கம். நல்ல விஷயம். இணையதளங்களில் நேற்று ஒரு பெற்றார் கதைச்சா பெரிய கஷ்டமாக இருக்குது. போன் பார்க்குற படிப்பதுகள் எல்லாம் குறையுது, படிக்கிறாங்க இல்லை என்று முந்தின நாள் பேப்பரில் வருது. பெரிய க கரைச்சலாக கிடக்குது, கைகால நடங்கிற மாதிரி வருது. இப்போ பிள்ளைகளுக்கு அவர்கள் உணர்வற்றிருக்கிறார்களாம். மூளைகள் எல்லாம் பிரச்சனை, நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்படுதாம். இந்த போனை பார்த்து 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 பொடிகளுக்கு கொரோனா காலத்தில் என்னத்துக்காக கொண்டு வந்தது என்று சொன்னால் இந்த வகுப்புகளுக்காக அதை கொண்டு வந்து வகுப்பு சூம் வகுப்புன்னு சொல்லி அதன் மூலமாகத்தான் படிக்க பண்ணித்தான் இப்போ பிரச்சனையே வந்திருக்கு. அதுக்காக செய்தது. இப்போ பொடிகள் அதிலேயே பழைய பழைய இப்போ போன் இல்லாமல் பிள்ளைகள் இருக்குதுகள் இல்லை. ம் சின்ன பிள்ளைகளுக்கு கூட நான் நாற்பத்தொன்று முடியாத பிள்ளைகள் அழுதாலே பக்கத்தில் பாட்டை போட்டுட்டு வைக்கணும் தாய்மை. என்னடா கரை செய்யலாம் அழாமல் இருப்பான் இந்த பிள்ளை, அவன் என்ன பாட்டு கேட்குறான் என்று வைக்கிறது. அதுகளுக்கு அது பழகிடும். அது பழகி பழகி அது அப்படியே இயல்பாக்கம் அடைஞ்சு பேருந்து போன் சத்தம் இல்லாட்டி நித்திர விட மாட்டான். அந்த கட்டம் வரும். பேருந்து போன் பார்க்கணும் அவனுக்கு. வளர வளர போன் பார்க்க வேண்டி வரும். போன் பார்க்க வர அவன் பத்து வயதுக்குள்ளே அவனுக்கு மூளை புளைய புளையா போடும், கண்ணும் புளையா போடும். பேருந்து ஈ என்ற ஒன்று தெரியக்கூடாது. கவனமாக இருங்கோ எல்லாரும், அதைத்தான் சொல்லுவார். எத்தனை நேரம் தான் சொல்கிறாங்க போனாலே பாதிப்பேன். ஆனால் எந்த புள்ள தான் போன் இல்லாமல் தெரியுது ரோட்டில். உங்களை பிள்ளைகளுக்கு தலை குனிஞ்சோடு தான் ரோட்டால் போகுதுலப்பா. நிமிந்து நடக்கிற இல்லை புள்ளைய தலை குனிஞ்சோண்டு போயிடும். என்னன்னு பார்த்தா கையில் போதும், <laughs> தலை குனிஞ்சோண்டு கையில் போனோடு போயிடும். அதுக்கு காதுக்கு கொண்ட கொழி போட்டு கை கொண்டு போகிறது. அது பிரச்சனை இல்லை தானே. அது ரோட்டால் போய் சிரிச்சோண்டு போவினம் தண்டை பாட்டில் தண்டை பாட்டை சிரிப்பினம் அழுவினம். அது இந்த லூஸ் தெரிஞ்ச மாதிரி தான் இப்போ ரோட்டோடைய எங்களை ஆக்கள் திரியினம். என்ன செய்கிறது இவ்வளோ என்ன செய்கிறது? நாங்கள் திருத்தவும் இல்லை. இதெல்லாம் அந்த நேரம் என்ன வேண்டாம் என்ன இவ்வளோ கதைச்சு. ஊடகத்தடை இணையதளங்களில் பாடசாலை மாணவர்கள் தொடர்பான சர்ச்சைக்குரிய மற்றும் ஆபாசமான விடயங்கள் கட்டுப்பாடின்றி பரவி வருவதற்கு எதிராக மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துவது குறித்து இலங்கை அரசாங்கம் தற்போது அஹ் தீவிரமாக பரிசீலனை. வெரி குட், வாழ்த்துக்கள், வாழ்க. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன இது குறித்து தெரிவிக்கையில், சமூக ஊடகங்களூடாக கடந்த காலங்களில் பதிவான பாரிய அளவிலான அசம்பாவிதங்களை கருத்தில் கொண்டு இந்த தடை குறித்த ஆலோசனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான கட்டுப்பாடுகளை விதிக்கும் இறுதி முடிவு வெகுஜன ஊடக அமைச்சர் அல்லது கல்வி அமைச்சரால் எடுக்கப்பட வேண்டும். கொள்கை ரீதியான முடிவெடுக்கப்பட்டதும் அதனை அமல்படுத்துவதற்கான முழுமையான தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்க தயார் எனவும் அவர் தெரிவித்தார். சிறுவர்களின் மனநலம், இணைய வழி அச்சுறுத்தல்கள் மற்றும் தீய உள்ளடக்கங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்க பல நாடுகள் ஏற்கனவே இவ்வாறான கட்டணங்களை மேற்கொண்டு வந்தன. இதன்படி ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களுக்கான தடை தடை விதிக்கப்பட்டிருக்கிறது டிசம்பர் மாதம் மூலம். இதனையடுத்து சீனா, பிரான்ஸ், அமெரிக்கா உள்ளிட்ட ஆகிய பகுதிகளில் சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த கட்டுப்பாடுகள் விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்க. பற்றி எல்லா நாடும் அவங்க திருந்துறாங்க, நாங்கள் திருந்தேன் வச்சு வச்சு வாங்கட்டும்.
தொழிற்சங்க மிரட்டல்களுக்கு அடிபணிய மாட்டோம் அமைச்சர் நலிந்த. எந்த ஒரு தொழிற்சங்கத்தினதும் அச்சுறுத்தல்களுக்கும் அல்லது மிரட்டல்களுக்கும் அடிபணிந்த அரசாங்கம் தீர்மானங்களை எடுக்கப் போவதில்லை. நீங்கள் கதைக்கிற கதைகளை கேட்டு நீங்கள் போராட்டம் நடத்தினா நாங்கள் இங்கே உங்களுக்கு பயந்து எல்லாம் ஒன்றும் செய்யலாம். சரியோ, நாங்கள் நேற்று தான் செய்வோம், நாங்கள் சரியாக தான் செய்து கொண்டிருக்கிறோம், ஆகையினால் சரியாக செய்து கொண்டிருக்கோம். இதோட விட்டுட்டு நீங்கள் அவர்கள் வேலையை பாருங்க. சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்கும் புதிதாக தெரிவு செய்த செய்யப்பட்ட செய்யப்பட்ட இருநூற்றி பதிமூன்று பேருக்கான நியமன கடிதங்களை வழங்கும் போது அவர் இதை சொல்லியிருக்கிறார். Right, okay. இங்கே இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் தொடரை கைப்பற்றியது இங்கிலாந்து. இங்கிலாந்து தானே. சர்ச்சைக்குரிய ஆட்ட நிர்ணய வழக்கு தமிழ் தண்டஸ் அணிக்கு இருபத்தி நாலு மில்லியன் ரூபாய் அபராதம். இந்தியாவில் பொதுப்பொருள் சுற்றிவளைப்பு புதிய கட்டட தொகுதி முதல்வர் மதிவதனி விஜயம். நான் மாநகர புதிய கட்டட தொகுதிக்கு வந்திருக்கிறோம். ரைட், போட்டும் செய்யுங்கோ. சர்ச்சைக்குரிய ஆட்ட நிர்ணய வழக்கு அது பார்த்துட்டோம். இந்தியாவில் பேராசிரியர் புஷ்பன் ரத்னத்துக்கு உயர் விருது வழங்கி கௌரவிப்பு. ஓ, நல்ல விஷயம். என்ன மறுபக்கம் திரைப்பட காட்சியாம். யாழ்ப்பாண திரைப்படக் கழகத்தில் இருபத்தி மூன்றாவது திரைப்பட காட்சியாக மறுபக்கம் என்ற தமிழ் திரைப்படம் எதிர்வரும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு யாழ்ப்பாணம் கந்தர்மடம் இலக்கம் பதினெட்டு எங்கள் ரெண்டு அம்மன் வீதியில் உள்ள எங்கட புத்தகங்கள் இல்லத்தில் திரையிடப்பட இருக்கிறது. இது இந்த தேசிய திரைப்பட விருது பெற்ற மறுபக்கம் என்ற எண்பது நிமிட நேரம் காட்சிப்படுத்தக்கூடிய மேற்படி ஓ ஒன்றரை மணி நேரம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளிவந்து பலரது பாராட்டை பெற்றது. அதனை K K S K S Sethu Madhavan நெறியாள்கை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபை ஊதி ஓய்வூதியர் நலன்புரி சங்க பொதுக்கூட்டம் வடக்கு மாகாண பொதுச்சபை வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு. ஆ என்ன மாமது வடக்கு மாகாண பொதுச்சபையில் காணப்படுகின்ற தொழில்நுட்பத்துறை சார்ந்த பதவிகள் வெற்றிடங்களுக்கு ஆயத்தமாகும் இல்லை. ம் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குது நாட்டில். நாடு மக்கள்லாம் கஷ்டமாக இருக்கு. ம் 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 டேவிட் பீரிஸ் குழுமத்தில் பல் பயனர் கலைஞர் திறப்பு. இது என்ன இது அரசாங்க அதிபர்கிட்ட படம் கொண்டு வந்துருக்கு. நாற்பது ஆண்டு கால அரச சேவையிலிருந்து இளைப்பாறும் நிர்வாக உத்தியோகத்தர் ஆறுமுகம் சத்தியமூர்த்திக்கான சேவை நலன் பாராட்டு விழா நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு தொடக்கம் அரசு சேவையில் இணைந்து மாவட்ட செயலகத்தில் பல்வேறு காலகட்டங்களில் கடமையாற்றியதுடன் இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி தொடக்கம் ஓய்வு பெறும் வரை நிர்வாக உத்தியோகத்தராக கடமையாற்றி தமது நாற்பது வருட அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெறுகிறார் ஓய்வு பெறுகிறார் ஓய்வு பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமூர்த்தி அவர்கள் படம் போட்டிருக்கு வடிவாயில். உதவி அரசாங்க அதிபரும் உதவி மாவட்ட அரசாங்க அதிபரும் அரசாங்க அதிபரும் நிற்கணும். ம் தென்மராட்சி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பாரியாருடன் என்கின்ற சத்தியமூர்த்தி நிர்வாகத்தினர் நிற்கிறேன். பேரிடருக்கு பின்னர் நாடு மீண்டெழுகையில் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வேண்டுகோள். பேரிடருக்கு பின் நான் நாடு இந்த பாடுபடுது, நீங்கள் ஒதுக்க போய் கூட்டங்கள் போராட்டங்களை செய்யாதீங்கன்னு சொல்கிறார். போதைப் பொருள் பழக்கம் மாணவருடைய அதிகரிப்பு போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்கிறார். சொல்லுறீங்களப்பா செய்யுங்கோல நிப்பாட்டுங்களாடாப்பா. சொல்லி எழுந்தா சரி, அது எங்களுக்கும் தெரியுதாரு, எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. சின்ன பிள்ளைகள பழக்கங்கள் எல்லாம் மாறிட்டு அதை சொல்லிட்டு இருக்குது. திருவண்ணாமலை புத்த சிலை விவகாரம் நாலு தேரர்கள் உட்பட ஒன்பது பேருக்கு மறியல் பால் பட்டு போ. ம் அப்போ தேரர்கள் உட்பட ஒன்பது பேரும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்காங்க. சேர்ந்து ரணிலின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க விளக்கமறியலில் கொழும்பு அங்குலாங்கனையில் நாற்பத்தி நாலு வயது இளம்பெண் அடித்து கொலை அடிச்சு அது ஒட்டி சுட்டாங்க அடிச்சு கொஞ்சம் கொழும்பில் அடிச்சு ஆமாம் இருபத்தி நாலு வயதுடைய பொண்ணொருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். பார்த்தீங்களா? இந்த சம்பவம் சமயபுர சயூரபுர அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் இடம்பெற்றது. என்ன கொடுமையாடா இது, காரணம் பயமாக இருக்குது. ஆறுடையும் கதைக்கவும் பயம். திருமலையில் மாயமான மாணவன் மீட்பு. அவன் அங்கே போய் நின்றுட்டு வந்தான் ஐயா. திங்கட்கிழமை காணா போன அதிடப்பட்டு வந்த சட்டத்தரணி ஒரு வயது, அதுவும் சட்டத்தரணி காசு வாங்குறோம். பதினாலு வயது மாணவன் நிட்டம்புவ பகுதியில் காயங்களுடன் அடிச்சு தான் இருக்கிறாங்க. பற்றியில் குறித்த மாணவன் நிட்டம்புவ போலீஸ் நிலையத்தில் தஞ்சம் புகுந்ததுடன் கடத்தல்காரரிடம் தப்பி ஓடி வந்தாங்க. பற்றியில் கடவுளே. மாணவன் உடல் அடிகாயங்கள் காணப்பட்ட நிலையில் மா மாணவன் எதற்காக கடத்தப்பட்ட கடத்தல்காரர்கள் யார் என்பது தொடர்பாக விசாரணை நடக்குதாம். சரி, நிட்டம்புவ போலீசார் முட்டாக்கி விட்டு இருக்கிறான். முட்டாக்கி விட்டுட்டு மட்டைக்கு பிடிப்பினம் பாருங்க. இதேவேளை குறித்த மாணவருடன் தொடர்பு கொண்டு சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட மற்றொரு தகவல் குறித்தும் போலீசார் தெளிவுபடுத்த திருவண்ணாமலை பஸ் தரிப்பில் காண காணாமல் போனதாக கூறப்பட்ட இருபத்தி ரெண்டு வயது வயதுடைய யுவதி ஒருவர் தனது காதலனுடன் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளார். இந்த ஜோதியின் சம்பவத்துக்கு மாணவன் கடத்தப்பட்ட சம்பவத்துக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்று சொல்லப்படுது. ஆ சரி, அதாவது நடக்கட்டும். சரி, அறிஞர் கருத்தொன்று சொல்லியிருக்கிறார். அறிவு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதாம், ஆனால் அனுபவமே அதை உணர வைக்கிறதாம். பார்த்தீங்களா, அறிவுக்கும் அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசம் இங்கே கிடக்குது. அறிவு அந்த அந்த அறிவு உணர வைக்கிது, ஒரு விஷயத்தை புரிய வைக்கிது, அனுபவம் அதை உணர வைக்குதான். ம் நல்ல விஷயம். என்ன, வடக்கின் ஆளுநருக்கு ஒரு அவசர கடிதம். ஆளுநர் ஐயா, உங்களுக்கு ஒரு அவசர கடிதம் போட்டிருக்கிறார் ஆசிரியர், வாசிப்போம். வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கு அன்பு வணக்கம். ஒட்டுமொத்த மக்களின் நன்மை கருதி இக்கடிதத்தை தங்களுக்கு அவசரமாக எழுதுகிறேன். அண்மையில் பெய்த கடும் மழை மற்றும் டித்வா புயல் காரணமாக பல்வேறு அனர்த்தங்களில் நாடு முழுவதிலும் நடந்தமை அனைவரும் அறிந்ததை. ஓம் ஓம். இயற்கை அனர்த்தங்களால் ஏற்படக்கூடிய சேதங்களை நிவர்த்திக்கும் போதுதான் பாதிப்புகளை கணிசமாக குறைக்க முடியும். அந்த வகையில் நாம் வடக்கு மாகாணத்தில் பெய்த கடும் மழை காரணமாக விடுதிகள், சாரி வீதிகள் பலத்த பாதிப்புக்கு ஆளாகி அபாய நிலையில் உள்ளன. ஆம், மழை வெள்ளம் அடித்துச் சென்றதன் காரணமாக புதிதாக அமைக்கப்பட்ட நெடுஞ்சாலை, காபட் வீதிகள் உட்பட அனைத்து வீதிகளின் ஓரங்களிலும் உள்ள மண், கல், புல் என்பன அள்ளி செல்லப்பட்டது. இதனால் வீதிகளின் ஓரங்கள் மண் அணியோ அன்றி கல் அணியோ இன்றி காணப்படுகிறது. இதெல்லாம் சொல்லித்தான் யாரும் அறிய வேண்டியா இருக்கு. என்ன அவையெல்லாம் அறியா என்ன சொன்னால் தான் பார்த்து அறிவினமாகும். என்ன நிலைமை இதுவாக இருக்கும்போது கனரக வாகனங்கள் குறித்து வீதியின் ஓரமாக செல்லுமாயின் அந்த வீதி உடைந்து போவது உறுதி. இவ்வாறு உடைந்து ஏற்பட்டால் இந்த நாங்கள் மோதும் விட்டால் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீதி முழுமையாக சேதமடையும். தற்போது நல்லூர் அரசடி வீதி, நல்லூர் செம்மணி வீதி போன்றவை சேதமடைந்து ஆரம்பித்து விட்டன. சேதமடைய ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் உடைஞ்சு உடைஞ்சு போகும். அது கனரக வாகனங்களின் பயணங்களுக்கு ஏற்றதாக குறித்த வீதிகள் அமைக்கப்படாமையினால் அந்த வீதிகள் இடையிடையே நெரிசல் பட்டு உடைவு ஏற்படுகிறது. உண்மையில் யுத்தத்துக்கு பின்னர் எங்கள் வடக்கு மாகாணத்துக்கு கிடைத்த ஒரே ஒரு நன்மை என்றால் அது வீதி புனரமைப்பாக மட்டும்தான் இருக்க முடிகிறது. தெரிந்தான் இருந்தவே அதையாவது செய்து எங்கண்ட நாட்டை ஒரு அழகுபடுத்தினவை இல்லையே, அதில் அது மாற்று கருத்து இல்லைத்தானே என்ன. ஓ எனினும் குறித்த வீதிகளை உரியவாறு பராமரிக்காது விடுகின்ற போது அத்தனை வீதிகளும் சேதமடைகிறது தவிர்க்க முடியாது. பேருந்து விட்டுட்டாங்க. இனி இனி பேருந்து எல்லாம் செய்து பேருந்து பழையபடி கிரவல் வந்த பிறகு பேருந்து இருக்கின்ற கொடுத்து செய்ய முடியாது. ஆகையால் வடபாகத்தில் உள்ள அத்தனை வீதிகளையும் பராமரிக்கின்ற விடயத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி சபைகள் விசேட திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வீதிகளின் ஓரங்களை மீள சே செப்பனிட்டு வீதிகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மை வடக்கு மாகாண ஆளுநர் தானே. என்ன வடக்கு மாகாணத்துக்கு அவர் ஒரு ஆளுநர் என்றால் அவர் ஒரு பவர், அவர்களெல்லாம் செய்யலாம். ம் இது விடயத்தில் தாங்கள் விசேட கவனம் செலுத்தி மேலே குறிப்பிட்ட விதி வீதி சம்பந்தமான அமைப்புகளுடன் கலந்துரையாடி விசேட குழுக்களை நியமித்து எங்கெல்லாம் வீதி ஓரங்கள் செப்பனிடப்பட வேண்டுமோ, அந்த வீதிகளில் இடையிடையே ஏற்பட்ட வெடிப்புகள் சீராக்கப்பட வேண்டுமோ அவற்றையெல்லாம் உடன் செய்வதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இக்கடிதம் மூலம் தங்களிடம் நாம் முன்வைக்கும் கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இருக்கிறோம். ஆகையினால் பொதுமக்களுக்கு சேவை செய்கிறீர்கள் தான் எல்லாரும் சேவை செய்கிற எல்லாரும் பொதுமக்களுக்கு சேவை செய்யுங்கோ, சும்மா இருந்தோண்டே இல்லையே. அதான் ஆகையினால வடிவா எல்லாம் செய்யும் கொண்டு கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த செய்திகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் நாளை வலம்புரி நேரலையில் வலம்புரி செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.